இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோவக்காய் வறுவல். ஆனால் இந்த மாதிரி ஒரு கோவக்காய் வறுவல் இது வரைக்கும் யாருமே செஞ்சுருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். செஞ்சுருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த கோவக்காய் வறுவல் செய்யலாமா? இப்போ நம்ம எந்த கடாயில் செய்கிறோமோ அதே கடாயில் ஒரு கால் கிலோ அளவுக்கு டூ ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு வந்து கோவக்காயை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக சாப் பண்ணி அதையும் சேர்த்துட்டு, பெரிய சைஸ் தக்காளியாக ஒரே ஒரு தக்காளி மட்டும் பொடியாக சாப் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு வந்து தட்டிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் மிளகாய்த்தூள், இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலையும் இதோட ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலையும் பொடியாக சாப் பண்ணி அதையும் சேர்த்துட்டு, இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் அதோட ஆட் பண்ணிவிட்டு, ஒரு கால் கப்புக்கும் கம்மியாக கொஞ்சமாக தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு, இது கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு கையால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா ஃபுல்லாக வந்து காயோட நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த காயை வந்து ஊற வைக்கணும்லாம் அவசியமே இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணின உடனே இப்போ அடுப்பில் தூக்கி வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைங்க. ஆனால் இதுக்கு இடையில அப்பப்போ அடிப்பிடிக்காமல் கிளறி விடுங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி சேர்த்தனோன்னா இதில் வந்து கிரேவி பதத்துக்கு வந்துடும். அதனால தான் கம்மியாக தண்ணி சேர்த்து இந்த நம்ம ஊற்றிருக்க தேங்காய் எண்ணெயிலேயே இந்த காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். இதுக்கிடையில் நல்லா இந்த மாதிரி அப்பப்போ கிளறி கொடுங்க. இப்போ கடைசியாக மறுபடியும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். இப்போ பத்து நிமிஷம் காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ கடைசியாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் சிம்மிலேயே இருக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா காயிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா காய் வந்து உதிரி மாதிரி வெந்து வந்துடும். கிரேவி பதம் இருக்காது. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக தான் காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த கோவக்காய் வறுவல் சாம்பார், ரசம், தயிர் சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.